ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி தேங்காய் பால் ஊற்றி ஒரு கறி கிரேவி, சிக்கன் கிரேவி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். கறி கிரேவி வைக்கிறதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே நான் எப்போதும் எண்ணெய் சேர்த்துக்கிடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் பொரிய விடுங்க. கொஞ்சம் வெங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், நான் இன்றைக்கி ஒரு 350 கிராம் தான் குக் பண்ண போகிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் நான் வந்து சின்ன ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்க விடுங்க. அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு போடணும். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் கறி சிக்கன் தான் இன்றைக்கி பண்ணுறேன். சிக்கன் கறி போட்டுட்டு இதுக்கு வந்து காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா, மல்லி புதினா கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், 2 டேபிள் ஸ்பூன் வீட்டு மசாலான்னு சொல்லுவோம்ல, அதை நம்ம போட்டுக்கலாம். இது வந்து சிக்கன் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து மசாலா தூள் மட்டும்தான் போட்டு நம்ம வைக்கிறோம். கொஞ்சம் கலருக்காக நான் காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஓரளவுக்கு சிக்கன் வந்து குக் ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு திரும்ப நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்க. ஓரளவுக்கு சிக்கன் குக் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், தேங்காவை வந்து பால் எடுத்து வச்சுக்கணும். அரைச்சி ஊற்றக்கூடாது, பால் எடுத்து ஊற்றணும். இந்த மாதிரி கிரேவி வந்து நெய்ச்சோறு, வெஜிடபிள் ரைஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு துண்டு தேங்காயில் கொஞ்சமாக பால் எடுத்து அதோட ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமும் ஒரு 10 நிமிஷம் இந்த தேங்காய் பால் வாசனை போகிற வரைக்கும் திரும்ப மூடி போட்டு அது நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மிளகுத்தூள், அதுக்கு மேலே கொஞ்சோண்டு பெப்பர், கொஞ்சம் காரத்துக்காக பெப்பர் தூவி அழகாக இறக்குனிங்கன்னா ஒரு அழகான தேங்காய் பால் சிக்கன் கிரேவி செம சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸுக்கு, நெய்ச்சோறு, அந்த மாதிரி இந்த மாதிரி ரைஸுக்கு வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கூட நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம மத்தியானம் நான் வந்து வெஜிடபிள் ரைஸுக்கு வச்சுட்டு நைட்டு சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு தான் நான் வந்து இந்த கிரேவி வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். இதுதான் என்னுடைய ஸ்டைலில் தேங்காய் பால் சிக்கன் கிரேவி. பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள்.